வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டு செய்திகள். அரசாங்கத்தின் ரீபில்டிங் SriLanka நிதியத்துக்கு மகா இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் நன்கொடை வழங்கியுள்ளது. நாட்டில் டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசாங்கத்தின் ரீபில்டிங் SriLanka நிதியத்துக்கு மகா இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் 25 மில்லியன் ரூபாவை நன்கொடையாக வழங்கியது. குறித்த காசோலையை நிறுவனத்தின் பிரதான நிறைவேற்று பணிப்பாளர் எம் பியதாச நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திகா சனத் குமார் நாயக்கவிடம் கையளித்தார். அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர்களில் ஒருவரான ரோஷான் மதரசிங்கவும் இந்த நிகழ்வில் பங்கேற்றார். கொழும்பில் உள்ள ராஜதந்திரிகளின் தனிப்பட்ட நிதியத்தில் இருந்து ரீபில்டிங் SriLanka நிதியத்துக்கு நிதி நன்கொடை வழங்கப்பட்டது. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கத்தின் ரீபில்டிங் SriLanka நிதியத்திற்கு கொழும்பில் உள்ள ராஜதந்திரிகள் இணைந்து தமது தனிப்பட்ட நிதியிலிருந்து 3.6 மில்லியன் ரூபாய் நிதியை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். இந்தோனேஷிய தூதுவர் நேற்று குறித்த காசோலையை வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜிதஹேரத்திடம் கையளித்தார். கொழும்பில் உள்ள தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி Ilankai க்கான கொரிய தூதுவர், சுவிட்சர்லாந்து தூதுவர், பலஸ்தீன தூதுவர், மாலைதீவு உயர்ஸ்தானிகர், ஓமான் தூதரகத்தின் பணிக்குழாம் பிரதானி, இத்தாலிய தூதரக பிரதி தலைவர் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பிரதேசத்தில் 25,000 ரூபாய் கொடுப்பனவுக்காக 778 வீடுகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. நெடுந்தீவு பிரதேசத்தில் 25,000 ரூபாய் கொடுப்பனவுக்காக 778 வீடுகள் தெரிவு செய்யப்பட்டதாக நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவில் 1410 குடும்பங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் பதிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களது எண்ணிக்கை 4102 என்றும் மொத்த வீடுகளின் எண்ணிக்கை 1190 எனவும் டித்வா புயல் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை 1216 எனவும் 25,000 கொடுப்பனவுக்காக தெரிவு செய்யப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை 778 எனவும் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்தார். டித்வா புயல் தொடர்பாக 2024 மற்றும் 2025 ஆண்டுகளுக்கான புள்ளி விவர கையேடுகளின்படி நெடுந்தீவு பிரதேச செயலாளரால் அரசாங்க தகவல் திணைக்களத்துக்கு அனுப்பி வைத்த அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனடியாக மேற்படி அனர்த்தம் இடம்பெற்ற காலத்தில் நெடுந்தீவு பிரதேசமானது சகல போக்குவரத்து மார்க்கங்களும் துண்டிக்கப்பட்டதுடன் மின்சாரம் மற்றும் சகல தொலைத்தொடர்பு வசதிகளும் துண்டிக்கப்பட்டது. இதனால் குறித்த நேரத்தில் வெள்ள இடரில் கிராமங்கள் தோறும் சென்று சரியாக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்பட்டது. இதன் காரணமாக எமது புள்ளி விபர தகவல்களின் அடிப்படையிலும் கடந்த கால அனர்த்த அனுபவங்களின் அடிப்படையிலும் மாவட்ட செயலகத்துக்கு தகவல் வழங்கப்பட்டது. இக்கால பகுதியில் நெடுந்தீவில் வசித்த குடும்பங்கள் அனைத்துமே சமூக பொருளாதார ரீதியாக பாதிப்புக்கு முகம் கொடுத்ததுடன் பாரிய பாதிப்பினையும் எதிர்கொண்டனர். இதன் அடிப்படையிலேயே குறித்த தகவல் வழங்கப்பட்டது. தற்போது அனர்த்த நிவாரண சேவைகள் நிலைய சுற்றறிக்கைகளுக்கு ஏற்ப உரிய படிவங்களுக்கு அமைவாக பொருத்தமான உத்தியோகத்தர்களால் பெறப்படுகின்ற உறுதிப்படுத்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டுமே கொடுப்பனவுகள் மற்றும் நிவாரணங்கள் வழங்கப்படும் என்பதனை தயவுடன் அறிய தருகின்றேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கரவெட்டியில் இலவச கால்நடை மருத்துவ முகாம் ஒன்று இடம்பெற்றது. நாட்டில் அண்மையில் டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட வானிலை மாற்றத்தால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கு உதவும் விதமாக கரவெட்டி அரச கால்நடை வைத்திய அலுவலகத்தினால் இலவச நடமாடும் கால்நடை வைத்திய சேவையொன்று இடம்பெற்றது. வைத்திய அதிகாரி வைத்தியர் சுகிர்தன் தலைமையில் நேற்றைய தினம் தல்லையம்பாள் சனசமூக நிலையத்தில் நடைபெற்றது. இதில் பண்ணையாளர்களுக்கு இடர்கால பண்ணை முகாமைத்துவம், நோய் தடுப்பு ஆலோசனைகள், இலவச மருந்து பொருட்கள், இலவச நடமாடும் மருத்துவ சேவை என்பன வழங்கப்பட்டன. இதில் 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பயன்பெற்றனர். அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான துணை செயலாளர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான துணை செயலாளர் அலிசன் ஹுகார் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கொழும்பில் சந்தித்து Ilankai மற்றும் அமெரிக்காவின் மூலோபாய கூட்டாண்மையை உறுதிப்படுத்தும் முக்கிய உத்தியோகபூர்வ சந்திப்பில் கலந்து கொண்டார். இந்த சந்திப்பில் கடல்சார் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது முக்கிய அம்சமாக இருந்தது. கடந்த வாரம் அமெரிக்கா Ilankai க்கு வழங்கிய ஒரு கப்பல் இந்த ஒத்துழைப்பின் பகுதியாகும். இது Ilankai யின் சுயாதீனத்தை முழுமையாக காப்பாற்றிய நிலையில் கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்குடன் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் சந்திப்பு பொருளாதார முன்னுரிமைகளை முன்னெடுக்கவும், வர்த்தகம், முதலீடு மற்றும் அருகிலுள்ள கால நிலைத்தன்மை ஆகியவற்றை மேம்படுத்தவும் கவனம் செலுத்தியது.
குறிப்பாக சைக்ளோன் டிட்வா ஏற்படுத்திய பரிதாபத்துக்கு பிறகு மீள் கட்டுமான பணிகளை Ilankai மேற்கொண்டுள்ள நிலையில் இது முக்கிய திட்டமாகும். இந்த சந்திப்பில் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பேரழிவில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்து ஒருங்கிணைந்த ஒத்துழைப்பு அட்டவணையை உறுதிப்படுத்தினார். இந்த பேரழிவின் பின் இருந்த போதிலும் Ilankai மற்றும் அமெரிக்காவின் வலுவான கூட்டாண்மையையும் அது சுதந்திரமான மற்றும் திறந்த இந்திய பசிபிக் பிராந்தியத்துக்கு வழங்கும் முக்கியத்துவத்தையும் எதிர்பார்க்கின்றோம் என்று சங் வலியுறுத்தினார். இது வாஷிங்டன் அரசு மனிதநேயம், ஆதரவு மற்றும் நீண்டகால பிரதேச நிலைத்தன்மைக்கு உறுதியளிப்பதை பிரதிபலிக்கின்றது. உலக வங்கி நிதியுதவி பெறும் திட்டங்களில் அவசர நடவடிக்கை பகுதிகளை செயற்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உலக வங்கி குழுமத்தால் நிதியுதவி பெறும் முதலீட்டு திட்டங்களில் அவசர நடவடிக்கை பகுதிகளை செயற்படுத்துவதற்காக அதனை அமல்படுத்த சுமார் 9,000 முதல் 11 மில்லியன் 200,000 அமெரிக்க டாலர் வரை பெற அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. சைக்ளோன் டிட்வா கடந்த சில வருடங்களில் நிகழ்ந்த மிகவும் கடுமையான இயற்கை பேரிடர்களில் ஒன்றாகும். தீவின் பல பகுதிகளில் எதிர்பாராத வெள்ளங்கள் மற்றும் மண் சரிவுகள், விவசாய நிலங்கள் பெரிதாக சேதமடைந்தது. பலர் உயிரிழந்தனர். சமூகங்கள் இடம்பெயர்ந்தன. வாழ்வாதாரம் மற்றும் அவசியமான பொது வசதிகள் அளிக்கப்பட்டன. இதனை எதிர்கொள்ளும் வகையில் அரசு அவசர நடவடிக்கையிலிருந்து நீண்டகால மீட்பு வரை விரிவான திட்ட வடிவமைப்பின் மூலம் தேசிய மீள் கட்டுமான முயற்சிகளை முன்னெடுக்க முக்கியத்துவம் அளித்துள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்தார். அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியதாவது: இருதரப்பு பன்முக நிறுவனங்களும் கடன் வழங்கும் நிறுவனங்களும் லாபம் பெற்ற அமைப்புகளும் சர்வதேச சமூகமும் மீட்பு முயற்சிகளை ஆதரிக்க அவசர உதவியை முன்பே ஆரம்பித்து வாக்குறுதி அளித்துள்ளனர். இதன்படி சேதமடைந்த கட்டுமானங்களை விரைவாக மீள் கட்டுவதற்காக வெளிநாட்டு நிதியுதவி பெறும் நடப்பு அடித்தள கட்டுமான வசதிகளில் அவசர நடவடிக்கை பகுதிகளை செயற்படுத்துவது அவசியமாக கருதப்பட்டுள்ளது. அதனால் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சராக செயற்படும் ஜனாதிபதி சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி உலக வங்கி நிதியுதவி பெறும் முதலீட்டு திட்டங்களில் அவசர நடவடிக்கை பகுதிகளை செயற்படுத்த மற்றும் அதற்காக சுமார் 9,000 முதல் 11,200,000 அமெரிக்க டாலர் வரை பெற அனுமதி அளித்துள்ளது.
பாரதியாரின் முற்போக்கு சிந்தனைகள் இன்றும் நமது சமூகத்தில் முழுமையான செயல்வடிவம் பெறவில்லை என்பதே நிதர்சனம் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்தார். மகாகவி பாரதியார் நூற்றாண்டுக்கு முன்பே விதைத்து சென்ற முற்போக்கு சிந்தனைகள் இன்று நமது சமூகத்தில் முழுமையான செயல் வடிவம் பெறவில்லை என்பதே நிதர்சனம் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்தார். மகாமணியா பாரதியாரின் ஜனன தின நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்திய துணை தூதரகத்தின் கன்சுலர் ஜெனரல் ஸ்ரீ சாய் முரளி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பாரதியாரின் திருவுருவ படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திய பின்னர் உரையாற்றுகையிலேயே ஆளுநர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், டிட்வா பேரிடரால் வடக்கு மாகாணம் பாதிக்கப்பட்டுள்ள இக்கட்டான சூழலில் இந்நிகழ்வு மிகவும் எளிமையான முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த தருணத்தில் வடக்கு மாகாண மக்கள் சார்பாக இந்திய அரசாங்கத்துக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது மக்கள் அனர்த்தத்தை சந்தித்த போது, எமது மக்கள் அனர்த்தத்தை சந்தித்த போது மீட்பு பணிகள் மற்றும் நிவாரண உதவிகள் என பல்வேறு விடயங்களில் முதலாவது நாடாக India எமக்கு கரம் கொடுத்திருக்கின்றது. அந்த உதவியை நாம் என்றும் நினைவில் கொள்வோம். பாரதியார் India வில் பிறந்திருந்தாலும் தமிழுக்கு அவர் ஆற்றிய அளப்பெரிய சேவையானது ஒருவரை ஒரு பிராந்திய கவிஞராக அல்லாமல் உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்படும் ஒரு ஆளுமையாக மாற்றி இருக்கின்றது. எமது சிறு பராயத்தில் பேச்சு போட்டிகள் என்றால் பாரதியார் இல்லாத தலைப்புகளே இருக்காது எனும் அளவுக்கு அவர் எம்முடன் ஒன்றி போயுள்ளார். நூற்றாண்டுக்கு முன்னரே சமூக மாற்றத்துக்கான முற்போக்கு சிந்தனைகளை துணிவுடன் விதைத்தவர் பாரதி. அவர் ஒரு சிறந்த கவிஞராக மட்டுமல்லாமல் இந்திய தேச விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு போராளியாகவும் திகழ்ந்தார். தனது கனல் தெறிக்கும் பாடல்கள் மூலம் மக்களிடத்தில் தேசபக்தியையும் விடுதலை உணர்வையும் ஊட்டினார். பல மொழிகளை கற்றறிந்த பன்மொழி புலவராக திகழ்ந்த அவர் யாமறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என தமிழுக்கும் மகுடம் சூட்டினார். இவ்வுலகில் அவர் வாழ்ந்தது குறுகிய காலமே என்றாலும் அவர் ஆற்றிய பணிகள் மகத்தானவை. அதனால் தான் நூற்றாண்டு கடந்தும் அவர் இன்றும் நம்மால் போற்றப்படுகின்றார் என்றார். இந்நிகழ்வில் யாழ் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள், இந்திய துணை தூதரக அதிகாரிகள் மற்றும் இலக்கிய ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். முள்ளிக்குளத்தில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை நிறுவ அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. மன்னார் முள்ளிக்குளம் பிரதேசத்தில் தலா 50 மெகாவாட் காற்றாலை மின்சார உற்பத்தி நிலையங்கள் இரண்டை நிறுவுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும்
2030ஆம் ஆண்டளவில் நாட்டுக்கான மின்சார வழங்கலின் 70% மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மூலங்களிலிருந்து பூர்த்தி செய்யும் குறிக்கோளை அடைவதற்கான அரசின் விரிவான திட்டத்துக்கமைய 20 ஆண்டு தொழிற்பாட்டு காலப்பகுதியில் நிர்மாணித்தல், உரித்தை கொண்டிருத்தல் மற்றும் அமுல்படுத்துதல் அடிப்படையில் 100 மெகாவாட் காற்றாலை மின்னுற்பத்தி பூங்கா திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக தனியார் துறையின் ஆர்வமுள்ள அபிவிருத்தியாளர்களிடமிருந்து முன்மொழிவுகளை கோருவதற்காக அண்மையில் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. அதற்கமைய சர்வதேச போட்டி விலைமனு கோரல் முறைமையை பின்பற்றி குறித்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்கான முன்மொழிவு கோரப்பட்டு 7 பேர் தமது திட்ட முன்மொழிவுகளை சமர்ப்பித்துள்ளார்கள். இந்த முன்மொழிவுகளை மதிப்பீடு செய்த பின்னர் அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட பேச்சுவார்த்தை உடன்பாட்டுக் குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விதந்துரைகளின் அடிப்படையில் Consortium of Vidullanka PLC, David Peiris Motor Company Limited மற்றும் விண்ட்ஃபோர்ஸ் PLC ஆகியவற்றுக்கு காற்றாலை மின்னுற்பத்தி வசதிகளை நிறுவுவதற்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்காக வலுசக்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது.
சுகாதார தரப்பினருக்கு வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குடும்ப நல உத்தியோகத்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு தாதியர் மற்றும் கண்காணிப்பு குழுக்களுக்கு 4441 வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆரம்ப சுகாதார பராமரிப்பு கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான கருத்திட்டத்தின் கீழ் 150 மில்லியன் அமெரிக்க டாலரை பெற்றுக் கொள்வதற்காக Ilankai அரசு உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்துடன் நிதி ஒப்பந்தம் ஒன்றில் கையொப்பமிட்டுள்ளது. தொற்றா நோய்களை தடுத்தல் மற்றும் முகாமைத்துவம், முதியோர்களுக்கான பராமரிப்பு உதவிகள், சமூக மட்ட சேவைகளை பலப்படுத்தல் மற்றும் காலநிலையுடன் தொடர்புடைய அவசர சுகாதார நிலைமைகளுக்கு மீட்சி திறனை கட்டியெழுப்புதல் உள்ளிட்ட சுகாதார சேவைகளை வழங்கும் நோக்கில் குறித்த கருத்திட்டம் 2024 தொடக்கம் 2028 வரையான காலப்பகுதியில் Ilankai யில் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் அமுல்படுத்தப்படும். கள நிலைமை பணியாளர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு தாதியர் மற்றும் கண்காணிப்பு குழுவுக்கான போதிய அளவு போக்குவரத்து இன்மையால் இக்கருத்திட்டத்தில் அடையாளம் காணப்பட்ட தீர்மானமிக்க தடையாக அமையும். அதனால் வீட்டு மட்டத்திலான பராமரிப்பு மற்றும் சமூக தொடர்புகளை விரிவாக்கம் செய்தல், களநிலை ஆய்வுகள் மற்றும் கண்காணிப்பு பணிகளை மேம்படுத்தல், சிகிச்சை கழிவுகளுக்கு பாதுகாப்பாகவும் சரியான நேரத்தில் ஏற்றி செல்வதை உறுதிப்படுத்துவதற்கான போக்குவரத்து இயலுமைகளை மேம்படுத்துவதற்கு தேவையான வாகனங்களை கீழ்காணும் வகையில் பெருகை செய்வதற்கு சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அனர்த்த நிவாரண நிதியில் அரசியல் தலையீடு இருக்காது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அனர்த்த நிவாரண நிதியை பெற்றுக்கொள்வதற்கு எந்தவித அரசியல் தலையீடுகளும் இருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதில் வழங்கிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனர்த்த நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதற்கான படிவத்தில் அரசு அதிகாரிகளின் சான்றுபடுத்தல் மாத்திரமே தேவைப்படுகிறது. அதில் அரசியல்வாதிகளின் எந்தவித பரிந்துரைகளும் அவசியப்படாது. இந்த நிலையில் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை குறை கூறும் ஒரு சில தரப்பினரால் இவ்வாறான வதந்திகள் சமூகத்திடையே பரப்பப்படுகின்றது. குறிப்பாக கிராம சேவையாளர்களுக்கான சங்கம் ஒன்றை சேர்ந்த ஒரு சில உத்தியோகத்தர்களும் இதுபோன்ற பொய் வதந்திகளை பரப்புகின்றனர். அதன்படி கிராம உத்தியோகத்தர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமர்த்தி உத்தியோகத்தர் மற்றும் நிவாரண சேவை அதிகாரி ஆகியோரின் ஒப்புதலுடன் பிரதேச செயலாளர் ஊடாக மாவட்ட அரசாங்க அதிபர் அலுவலகத்துக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். நாட்டில் இதுவரை காலமும் இல்லாத அளவு இந்த முறை அதிகளவான நிவாரணத் தொகை பெற்றுக் கொடுக்கப்படுகின்றது. இத்துடன் எமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.